துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கறுக்காயும் அற்று. இரண்டு வகை ஊடல்கள் உண்டு. துணி என்று சொல்லப்படும் பேரூடல், புலவி என்று சொல்லப்படும் சிற்றூடல். இந்த இரண்டு ஊடல்களும் இல்லையாயின் முற்றி அழுகிய பழத்தைப் போலவும் முற்றாத பிஞ்சைப் போலவும் சுவையற்றுப் போய்விடும் காமம். ஊடலின் உண்டு ஆங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்று கொல் என்று. புலவியற்ற கலவியில் புத்தின்பம் இல்லை. நெருக்கத்திற்கு முன்னே பிணக்கம் பெரிதும் வேண்டியதுதான். இன்பத்தின் மறுபக்கமாகிய அதிலும் ஒரு துன்பம் இருக்கிறது. பிணக்கத்தின் நீட்சியால் கலவி நேருமோ நேராதோ என்ற நெஞ்சின் தவிப்புதான் அது. நோதல் எவன்மற்று நொந்தார் என்று அஃது அறியும் காதலர் இல்லா வழி. என் பிரிவுத் துன்பம் களையப்பட வேண்டும். என் பிணக்கம் நீக்கி நான் கலக்கப்பட வேண்டும். கலவி என்பது என் மீது காட்டும் இரக்கம் என்று உணரப்பட வேண்டும். இவற்றுள் ஏதொன்றும் நிகழாத பொழுது நான் ஒற்றைத் தனிமையில் ஊடல் கொண்டு வாடுவதால் யாது பயன்?